நீங்கள் இணைந்திருப்பது ஜீவா தமிழ் சேனல் இது என்றென்றும் தமிழ் இதுவரைக்கும் நம்ம சேனலை பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி புதிதாக வரும் நண்பர்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் திருப்பதியின் வரலாறு கிருஷ்ணா அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்தில் தங்கியிருந்தார் பூலோகத்தில் கலியுகம் தொடங்கி அநியாயங்கள் பெருகின மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி காஷ்யப முனிவர் தலைமையில் முனிவர்கள் யாகத்தை தொடங்கினர் யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என்று கேட்டார் பலனை சாந்தமான மூர்த்திக்கு தருவது என்று முடிவு செய்தார்கள் மும்மூர்த்திகளில் சாந்தமானவரை தேடி பிறகு வைகுண்டம் சென்றார் திருமால் பிறகு முனிவரை கண்டுகொள்ளாமல் இருக்கவே அவர் மார்பில் எட்டி உதைத்தார் திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவி கொடுத்தார் பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கே யாக பலனை தருவது என்று முனிவர்கள் முடிவெடுத்தனர் மார்பில் உதைத்த பிறகு முனிவரை தண்டிக்கும்படி லட்சுமி சொல்ல திருமால் அதை மறுத்துவிட்டார் லட்சுமி கோபம் கொண்டு பார்க்கடலில் இருந்து கிளம்பி பூலோகத்தை அடைந்து தவத்தில் ஆழ்ந்தால் திருமாலும் திருமகளை தேடி பூ உலகத்தை சுற்றி அலைந்து வேங்கடமலையில் வந்து ஒரு புற்றில் கண்மூடி அமர்ந்தார் அவருக்கு பசித்தது இது பற்றி நாரதர் தவத்தில் இருந்த லட்சுமியிடம் சொன்னார் லட்சுமி வருத்தமடைந்தாள் நாரதர் அவளிடம் திருமாலின் பசியை போக்க உபாயம் ஒன்றை சொன்னார் அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றாகவும் மாற லட்சுமி தாயார் அவற்றின் எஜமானி போல் வேடம் அணிந்து அப்பொழுது அப்பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடம் விற்கச் சென்றாள் மன்னன் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும் போது திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரிந்தது பசுவினை மேய்த்த இடையன் பசுவின் பின்னால் சென்று புற்றில் பால் சொறிவதை கண்டான் கோடாரியால் பசுவை அடிக்க முயன்றான் கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது தன் காயம் தீர மூலிகை தேடிச் சென்ற பெருமாள் ஆசிரமம் ஒன்றை கண்டார் அது வராகமூர்த்தியின் ஆசிரமம் அங்கிருந்து வகுலாதேவி தன் பிள்ளையான திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்தில் மூழ்கினாள் திருமாலும் அன்புடன் வகுலாதேவியை அம்மா என்று அழைத்தார் தேவி தன் பிள்ளைக்கு சீனிவாசன் என்று பெயரிட்டாள் தன் பிள்ளையின் காயம் தீர மருந்திட்டு பசி போக்கிட கனிகளை சந்திரகிரி என்ற பகுதியை ஆகாசராஜன் என்பவன் ஆண்டு வந்தான் பிள்ளை வரவேண்டி தன் குலகுரு சுக மாமுனிவரின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய நல்ல நேரம் குறித்தான் யாகம் செய்யும் இடத்தை செம்மைப்படுத்தும் பொழுது பூமியில் புதைந்திருந்த பெட்டிக்குள் இருந்த தாமரையில் படுத்த நிலையில் ஒரு பெண் குழந்தை கிடைத்தது தாமரைக்கு பத்மம் என்ற ஒரு பெயர் இருக்கிறது எனவே குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயரிட்டான் ராமாவதாரத்தின் போது வேதவதி என்னும் பக்தை ராமனை மணாளனாக பெற வேண்டி தவம் செய்தாள் ராமனும் அவளிடம் பின்னாளில் அவளை மனம் செய்து கொள்வதாக வாக்குறுதி தந்தார் அதன்படியே வேதவதி பத்மாவதியாக பிறந்தாள் பிறந்து ஆகாசராஜனின் மகளாக வளர்ந்து வந்தாள் சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடந்தது அதன்பின் சீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரை திருமலையில் ரூபமாக பக்தர்களுக்கு அருள் தரும் விதமாக திருமலையில் எழுந்தருளினார் சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பெருமாளுக்கு கோயில் ஒன்றை எழுப்பினார் பத்மாவதி அலைமேலு மங்காபுரத்திலும் அருளாட்சி செய்கிறாள் பெருமாள் தினமும் திருச்சானூர் வந்து தங்கிவிட்டு காலையில் திருமலைக்கு திரும்பி விடுவதாக ஐதீகம் தெரிவிக்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்